ஹலோ மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா Yelagiri போட் ஹவுஸில் இருக்கோம். ஸோ நம்ம வந்து இப்போ இன்றைக்கி தான் வந்தோம். வந்த உடனே ரூம் செக்இன் பண்ணிட்டு Yelagiri போட் ஹவுஸ் பார்க்க வந்தாச்சு. நம்மளோட செக்இன் பண்ண ரூம்லேருந்து கொஞ்சம் தூரம் தான், வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்ட்டு இங்கே பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்திருக்கோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாமே கேஷ் ஒன்லி, அங்கே கார்டெலாம் அக்செப்ட் இல்லை. ஜிபே கீபேன்னு தூக்கிட்டு வந்தீங்கன்னா அவ்வளோதான், ரோட்டில் தான் நிற்கணும். ஸோ இங்கே எல்லாமே மேக்ஸிமம் காசு தான் வாங்குறாங்க. ஜிபே கார்டெல்லாம் அக்செப்ட் பண்ணுறது கிடையாது. கவர்மெண்ட்டோட இப்போ நேச்சர் பார்க்காக இருக்கட்டும், இந்த போட் ஹவுஸாக இருக்கட்டும். ஸோ அதனால் கேஷ் ரெடி பண்ணி வந்துருங்க. ரொம்பலாம் கிடையாதுங்க, ஒரு ஆளுக்கு இருபது ரூபா தான் போட் ஹவுஸு சுற்றி பார்க்குறதுக்கு. ஸோ நானும் பரவாயில்ல, ரொம்ப அதிகமாக இருக்குமோ நினச்சேன். இருபது ரூபா ஒர்த்து தான். உள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் பொருட்காட்சி மாதிரி எல்லாமே போட்டிருக்காங்க. அங்கே ஜம்பிங் பாலு, அதுக்கப்புறம் ராட்டினம், அது இதுன்னு குழந்தைங்களுக்கு விளையாடுறது ஏகப்பட்டது இருக்குது. ஆனால் பட் நம்மளால் விளையாட முடியாது. சரி, ஆனால் பட் குழந்தைங்களோட வந்தீங்க, ஃபேமிலியாக வந்தீங்க அப்படின்னா இது ஒரு நல்ல ஏரியா தான். பார்க்கு, ஊஞ்சல், அது இதுன்னு ஏகப்பட்டது இருக்குது. உள்ளே சுற்றி பார்க்கலாம். இருபது ரூபாய்க்கு ஒர்த்து தான். அதை பாருங்கள், எங்கால் கிளம்பிட்டா சுற்றி பார்க்க. அப்படியே உள்ளே நடந்து வந்துகிட்டே இருக்கும்போது டக்குன்னு பார்த்தா இங்கே ஒரு ஃபோட்டோ இது வச்சுருந்தாங்க. அங்கேயே எடுத்து லைவாக பிரிண்ட் போட்டு அப்படியே கொடுக்குறாங்களாம். வெறும் நூறுரூவா தான் சொன்னார். பரவாயில்லையே, நூறுரூவாய்க்கு ஒர்த்தாக இருக்கே, வந்த இடத்துல ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போனால் நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்தோம் ஃபேமிலியாக நின்று. நூறுரூவா தான். அழகாக நமக்கு அதை எப்படி பேக் பண்ணி கொடுக்குறாரு பாருங்கள். நல்லா பக்காவாகவே பேக் பண்ணி கொடுத்துட்டாரு. நீங்கள் Yelagiri போனால் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது ஒரு மெமரபுளாக இருக்கும். நாளைக்கு நம்ம வந்து என்ன தான் ஃபோனில் எடுத்தாலும் ஒன்று ஃபிசிக்கல் காப்பியாக நம்ம கையில் ஒன்று இருக்கிறது எப்போவுமே மனசில் நிற்கும்னு சொல்லலாம். அப்படியே நான் அவர்கிட்ட எதனா ஃப்ரேம் இருக்கா, ஃப்ரேம் போட்டு தர முடியுமா அப்படின்னு கேட்டேன். ஃப்ரேம்லாம் இல்லைன்ட்டாரு. அவரே ஒரு ஃப்ரேம் ஒன்று கொடுத்தாரு. அதே ஓப்பன் டைப்பாக, அது ஓப்பன் பண்ணி அப்படியே டேபிளில் வைக்கிற மாதிரி தான் சார் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி ஓகே அப்படி நூறுரூவாய்க்கு ஒர்த்து தானே அப்படின்ட்டு அழகாக அதை வாங்கிட்டு கிளம்பியாச்சு. ஸோ இப்போ இந்த வீடியோவில் என்னெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வீடியோவில் நீங்கள் Yelagiri போட் ஹவுஸ்க்கு போனீங்கன்னா என்னெல்லாம் பார்ப்பீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலியமாகவே உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸோ நீங்கள் போய் அலைஞ்சி பார்க்க வேணாம், உங்களுக்கு பதிலாக நானே அலைஞ்சி காட்டுறேன். ஸோ அதனால் நீங்கள் ஒன் பை ஒன்னாக எல்லாத்தையும் பாருங்கள். பார்த்துட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம இன்னும் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்படியே ஃபஸ்ட்டு நீங்கள் போட் ஹவுஸில் என்ட்ரு ஆனோடனே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைங்க விளையாடுற இடம்லாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் லெஃப்ட் சைடில் இந்த கன்று சுடுறது அந்த மாதிரி இந்த மாதிரி பீச்சில் சுடுவோம் இல்லையா, அதெல்லாம் இருந்தது. அப்படியே உள்ளே கொஞ்சம் நடந்து வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் ஷாப்பிங் ஏரியா, சாப்பிட்ற ஐட்டம், அதுக்கப்புறம் வீட்டுக்கு எதாவது வாங்கிட்டு போகணுன்னா அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. அதை தாண்டி அப்படியே நடந்து போனோம் அப்படின்னா நேராக வந்து போட் ஹவுஸ் வந்துடுது. ஸோ நம்ம லெஃப்டில் பாருங்கள், லெஃப்டில் பார்த்தீங்கன்னா அந்த மீன் அதெல்லாம் விற்கிறாங்க. நல்லா சுட சுட வறுத்து ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டேன். சரி நம்ம அங்கே போவோம். அதுக்கு முன்னாடி முதல்ல நம்ம போட் ஹவுஸ் போவோம். போட் ஹவுஸ் அதுக்காக தான் இங்கே வந்திருக்கிறது. முதல்ல போய் போட் போட் ஹவுஸ் போயிட்டு, ஐ மீன் போட் ஹவுஸில் தான் இருக்கோம். boat ride போவோம். boat ride போயிட்டு எப்படி இருக்குன்னு அவங்க சொல்கிறேன் பாருங்கள். boat ride அங்கே தான் இருக்குது, அங்கே காட்டுறாங்க, தெரியுது பார்த்தீங்களா? அங்கே தான் boat ride போயிட்டு இருக்காங்க எல்லோரும். ஸோ இங்கே வந்து ரெண்டு விதமான boat ride இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னென்னலாம் நமக்கு தெரியல பெருசாக, நம்ம போய் பார்த்தா தான் தெரியும். ஃபஸ்ட் நம்ம போய் பார்ப்போம். என்னங்க இவ்வளோ பெரிய கியூ நிற்கிதுங்க, ஐயோ.
எல்லாத்துலேயும் கியூவா? என்னங்க எல்லாருமே Yelagiri க்கு வந்துடுறீங்களா? இல்லை ஒருவேளை நம்ம தப்பான டைம் வந்துட்டோமா? ஒருவேளை சாட்டர்டே சண்டேனா இப்படி தான் இருக்கும் போல். இங்கே கொஞ்சம் கூட்டமாகவே தான் இருக்குது. நாங்கள் இத்தனைக்கும் நூன் டைமில் வந்திருக்கோம், அந்த அளவுக்கு கூட்டம் இருக்காதுன்னு நினச்சோம். பார்த்தா சரியான கூட்டம். ஸோ இதுதான் வந்து உள்ளே போகிறதுக்கு வழி போல். இங்கே பாருங்கள் எவ்வளோண்டு வச்சுருக்காங்க. ஆனாலும் இன்னும் கூட்டம் அதிகரிக்குன்ற மாதிரி வெளியே பேசிக்கிட்டாங்க. எப்படின்னா சனி சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை யூஸ்வலாகவே அதிகமாக கூட்டம் இருக்குமா. அதுவும் இந்த மே டைம் ஏப்ரல் டைம்லாம் வந்தீங்க அப்படின்னா கூட்டம் செம்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் அங்கே மே மே ஏப்ரலில் போகிறீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிங்க. சரி ஓகே வாங்க, நம்ம முதல்ல இப்போ வந்து போட் ரைடுக்கு ரெண்டு டோக்கனும் வாங்கிட்டு நம்ம boat ride போவோம். ஸோ இது இப்போ போட் ரைடில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ரெண்டு விதமான boat ride இருக்குது. ஒன்று வந்து நம்மளே பெடல் பண்ணிட்டு போகிறது, இன்னொன்று வந்து அவங்களே உட்கார வச்சு கூப்பிட்டு போவாங்க. அங்கே தெரிஞ்சு பார்த்தீங்களா அந்த எல்லோ கலர் போட்லாம், அதெல்லாம் வந்து நம்மளே பெடல் பண்ணிட்டு போகிறது. சைக்கிள் பெடல் மாதிரி பெடல் இருக்குமா, அதை பெடல் பண்ணோம் அப்படின்னா அது அப்படியே மூவ் ஆகும். நம்ம எவ்வளோ தூரம் வேணுமோ போயிட்டு அப்படியே திருப்பி எடுத்துகிட்டு வந்து விட்டுறலாம். ஸோ அதுக்கு ஒரு ரேட்டு. அவங்களே கூப்பிட்டு போகிறாங்கன்னா ஒரு ரவுண்டு அப்படி சுற்றிக்கிட்டு போய் கூப்பிட்டு வருவாங்க, அதுக்கு ஒரு ரேட்டு. ஸோ பெடல் பண்ணிட்டு போகிற போட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா டூ ஹண்ட்ரட் சார்ஜ் பண்ணுறாங்க. இல்லை அவங்களாம் நம்மளை உட்கார வச்சு ஒரு ரவுண்டு கூப்பிட்டு போயிட்டு வரணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஃபிஃப்டி ருபீஸ் தான் சார்ஜ் பண்ணுறாங்க சொன்னாங்க. அதுதான் வாங்கியிருந்தோம். ஸோ அவங்களா வந்து ஒரு ரவுண்டு கூப்பிட்டு போகிறது அப்படின்ற மாதிரி. ஸோ முக்கியமான விஷயம், இது எது நீங்கள் போகணுன்னாலும் மெயினாக வந்து கேஷ் பேமெண்ட்டு தான், ஜிபே கிடையாது, கார்டு கிடையாது. அதனால் உள்ளே வந்து மறக்காமல் நீங்கள் வந்து வரும்போது ஏடிஎம்மில் எடுத்துகிட்டு வந்துடுங்க உள்ளே வரும்போது. ஸோ ஓகே, அதில் நம்ம boat ride போகிறதுக்கு முன்னாடி நமக்கு வந்து ஒரு இது ஹெல்த்து ஜாக்கெட், இது லைஃப் ஜாக்கெட், ஹெல்த்து ஜாக்கெட்டுங்கிற பாருங்க, லைஃப் ஜாக்கெட் ஒன்று கொடுத்தாங்க. ஸோ லைஃப் ஜாக்கெட் போட்டால் நம்மளே போட்ட உடனே அப்படியே நம்ம பார்க்கறதுக்கு வந்து இந்த இந்த ஹாலிவுட் ரேஞ்சில் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். பரவா நம்ம லைஃப் ஜாக்கெட்லாம் போட்டு பயங்கரமான ஒரு ரைடு போக போகிறோன்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்துடுச்சு. பட் ஆனால் அதில் ஒரு பிரச்சனை என்னென்னா அது ஒரு மாதிரி ஸ்மெல்லு வர ஆரம்பிச்சிச்சுங்க அந்த லைஃப் ஜாக்கெட்டில். எல்லாருமே யூஸ் பண்ணுறாங்க போல இருக்குது. அந்த லைஃப் ஜாக்கெட்டை கொஞ்சம் க்ளீன் பண்ணோன்னா நல்லாயிருக்கும். அது ஒரு மாதிரி ஸ்மெல்லு வந்துச்சு. மற்றபடி அது எந்த எனக்கு மட்டும்தானா இல்லை எல்லாருக்குமா எனக்கு தெரில. பட் எந்தில் கொஞ்சம் லைட்டாக ஸ்மெல்லு வந்துச்சு. மேபி மற்றவங்களுக்கு நல்லா இருக்கலாம், எனக்கு தெரில. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், சரியான கூட்டம். வரவங்கெல்லாம் அழகாக லைஃப் ஜாக்கெட்டை ஒன்று ஒன்றா போட்டுக்கிட்டு அப்படியே ரெடி ஆகிட்டே இருந்தாங்க. ஸோ நாங்களும் எங்கள் கேங்காக என்ன பண்ணிட்டோம், வந்தவங்க எல்லாருமே லைஃப் ஜாக்கெட் போட்டு ரெடி ஆகிட்டோம். நானும் என் பையனும் மொதல் முதல்ல boat ride போக போகிறோங்க. இதை தெரியுதா? ஸோ இங்கேருந்து பார்த்தாலே நம்மளோட லேக் வியூ பேலஸ் தெரியும், ஐ மீன் லேக் பேலஸ் தெரியும். ஸோ அங்கே தான் ஏதோ இந்த இந்த பில்டிங் தான் நாங்கள் ரூம் எடுத்திருந்தோம். ஸோ இங்கேருந்து பார்த்தா அப்படியே இந்த boat ride தெரிகிற மாதிரி சூப்பர் வியூவில் எடுத்திருந்தோம். பரவாயில்ல, நமக்கு கிடச்சிருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா சரியாக இருக்குங்க கிளைமேட்டு. கிளைமேட்டு அந்த வெயிலுக்கு வெயிலே தெரில அந்த அளவுக்குன்னு சொல்லலாம். ஏன்னா நான் சும்மா பொய்யெல்லாம் சொல்லக்கூடாது உண்மையிலுமே. ஆனால் ooty kodaikanal அளவுக்கு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணிங்கன்னா அந்த அளவுக்கு இருக்காது. பட் ஆனால் வெயில் தெரியல, உண்மையாலுமே வெயில் தெரியல. இப்போ நீங்கள் ஏசி கார்லேருந்து வெளியே இறங்குனீங்கன்னா எப்படி உங்களுக்கு வந்து அவ்வளோ ஏசி இல்லைனாலும் ஓரளவுக்கு மாட்ரேட்டாக இருக்கலாம். ஏன்னா நார்மலாக நம்ம சென்னையில் வெளியே இறங்கினோன்னா ஏசி கார்லேருந்து இறங்கினோடனே அப்படி குபீர்னு அனல் அடிக்கும். ஆனால் அந்த மாதிரிலாம் இல்லை, ஓரளவுக்கு மாட்ரேட்டாக தான் இருந்துச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு வழியாக வந்து இப்போ ரைடை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம கூட நிறைய பேர் வந்திருக்காங்க. நம்ம ஐம்பது ரூபா கொடுத்து பே பண்ணதால் நம்ம வந்து இந்த போட் ரைடில் ஒருத்தர் நம்மளை கூப்பிட்டு போகிறாரு. நம்மளாலாம் தனியாலாம் ஓ துடுப்பு போட்டுலாம் போக முடியாது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அங்கே அப்படியே பாருங்கள், அங்கங்கே கம்பி கம்பியாக வச்சுருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் தான் வந்து ஆழம் அதிகமாக இருக்க பகுதியாம். ஸோ இதெல்லாம் தாண்டி போகக்கூடாதான், இதுக்குள்ளேயே தான் வந்து நம்ம ட்ராவல் பண்ணிக்கணுமா. ஸோ செம்மையாக இருக்குல்ல இந்த மாதிரி ஒரு வியூவில் நம்ம வந்து அழகாக நம்ம ஃபேமிலியாக அப்படியே அந்த காற்று, உண்மையாலுமே சொல்கிறேன், அந்த காற்று அப்படியே ஜில்லுன்னு மூஞ்சில் அடிக்கும் போதே அதுவே ஒரு தனி ஃபீலாக தாங்க இருக்குது. இந்த மழை, காற்று, வெயில் சுத்தமாக தெரில. சென்னையை விட்டு நம்மளோட நார்மல் ரொட்டீன் லைஃப்பை விட்டு கொஞ்சம் தூரம் தள்ளி வந்து தனியாக ஒரு ஒரு ஹைலேண்டில், ஐலாண்டுங்கிற பாருங்கள், தனியாக ஒரு மலை பிரதேசத்தில் என்ஜாய் பண்ணுறது ஒரு தனி ஃபீல் தான். ரொம்ப நாள் கழித்து வெளியே வர வந்திருக்கோமா, எங்களுக்கு உண்மையிலுமே வந்து ரொம்பவே நல்லா ஃபீல் ஆச்சு. அப்படியே இதை கொஞ்சம் ஃபீல் பண்ணி பாருங்களேன். நாலாயிரம் அடி உயரத்து மேலே ஒரு ஏரி, அந்த ஏரியில் நம்ம boat ride போயிட்டுருக்கோம். அதுவும் அடிக்கிற வெயில் சுத்தமாக தெரியாமல் சில்லு சில்லுன்னு காற்றுல சரியான ஒரு வியூவு, நல்லா எனர்ஜியோடு வேறு இருக்கோமா. தூங்கி ஏஞ்சி சாப்பிட்டு வந்து செம்மையாக இருக்குது பாருங்கள். அந்த அந்த அப்படியே அந்த காற்றுல அந்த தண்ணி போகிறதெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாகவே இருக்குது. இன் என்னடா ரொம்ப எக்ஸாஜரேட் பண்ணுற அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்கள் வந்து பார்த்தா தான் உங்களுக்கு அதோடய ஃபீல் தெரியும். நான் வந்து இந்த ஒரு இடத்த மட்டும் கண்டிப்பாக வந்து சஜஸ்ட் பண்ணுவேன். எனக்கு நான் போனதுலேயே இந்த இடம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப பீஸ் ஆஃப் மைண்டாக இருந்தது. ரொம் உண்மையாலுமே சொல்கிறேன், நீங்கள் நீங்கள் தனியாக கூட அந்த பெடல் இரநூறுவா கொடுத்து எடுத்துகிட்டு போகலாம், ஒர்த்து தான் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா உங்களுக்கு நீச்சல் தெரிஞ்சு உங்களால் ஹேண்டில் பண்ண முடியும், பயப்படாமல் நீங்கள் போயிட்டு பத்திரமா வந்துடுவீங்கன்னா தாராளமாக வந்து நீங்கள் அதை கூட எடுத்துகிட்டு போங்க. நிம்மதியாக கொஞ்சம் நேரம் வந்து உங்களை நீங்களாக ஃபீல் பண்ணுறதுக்கு அது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இங்கே வந்து இவர் பார்த்தீங்கன்னா இவர் அண்ணன் பயங்கரமாக பேசிட்டு ஒரே கலாச்சிட்டு ஃபன் பண்ணிட்டு வந்துருந்தார். எங்களை அப்படியே ஆட்டி விட்டு தள்ளுற மாதிரிலாம் பண்ணி பயங்கரமாக ஃபன் பண்ணிட்டு இருந்தார். அண்ணன் சொன்னாப்புல இந்த மாதிரி ஆறு மணி வரைக்கும் தானா, ஆறு மணிக்கு மேலே வந்து என்ன ஆனாலும் உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்களாம். அது போக வந்து நீங்கள் அப்படியே வந்து இந்த மாதிரி பண்ணி பார்க்கணும் அப்படின்னு தனியாக ட்ரை பண்ணவங்க நிறைய பேர் செத்து போயிருக்காங்கன்னெலாம் வேறு சொல்லி பயமுறுத்தினாப்புல. ஏன்னா உள்ளே சரியான ஆழமாக, அதனால் அதை யாரும் வந்து ரிஸ்க் எடுக்காதீங்க. சொன்ன டைமில் அலோகேட் பண்ண டைமில் வந்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு டீசெண்டாக லைஃப் ஜாக்கெட்லாம் போட்டு என்ஜாய் பண்ணிட்டு போங்க. இந்த தனியாக குதிக்கிறேன் அந்த மாதிரி சாகசங்கள்லாம் எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. ஸோ அண்ணன் வந்து சொன்னார். ஸோ கிட்டத்தட்ட இன்னும் ஒரு ஒரு மாதம் தாங்க, ஒரு மாதம் ஒன்றரை மாதம். நாங்கள் வந்த டைம்லேருந்து கரெக்டாக ஏப்ரலுக்கும் மேக்கும் வந்து கொஞ்ச நாள் தான் இருந்துச்சு. அந்த டைம்லாம் வந்தீங்கன்னா சரியான கூட்டம் இருக்குமா. ஏன்னா நாங்கள் கேட்டோம், ஏன்னா என்னங்க இவ்வளோ கூட்டமாக இருக்குது, க்யூவில் நின்று இதுக்கு ஏற வேண்டியதாக இருக்கே, இவ்வளோ போட் இருக்கும் போதுன்னுமோ. அவர் சொன்னார், இன்னும் நீங்கள் வந்து ஏப்ரல் மேலாம் வந்திருந்தீங்க அப்படின்னா அந்த இடத்துலேயே கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் நிற்கிற மாதிரி இருந்திருக்கும். நின்று அதுக்கப்புறம் இதில் ஏறி வந்து அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு கிட்டத்தட்ட வந்து இந்த ரைடே ஒரு நாள் போயிடும். ஏன்னா அவ்வளோ கூட்டம் இருக்கும் இந்த போட் ஹவுஸில் அப்படின்னு சொல்லி சொன்னார். உண்மையாலுமே நம்ப முடியல, என்னப்பா அவ்வளோ கூட்டம் வருமா அப்படின்னு. ஆமாங்க, அப்புறம் யோசித்து பார்க்கும்போது தான் புரியுது, இங்கேருந்து நம்ம kodaikanal ooty ன்னு அவங்க இன்னும் கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணி போகிறதுக்கு Yelagiri நம்ம ஊருக்குள்ளேயே இருக்குது, அழகாக ஈஸியாக சுற்றி பார்த்துட்டு போகலாம், செலவும் ரொம்ப கம்மி தான் அப்படின்றதுனால எல்லாருமே இங்கே வந்துடுறாங்க போல இருக்குது. சொன்ன மாதிரி அண்ணன் பக்காவாக எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணாப்புல. என்ன அடிக்கடி கேமராவில் தான் தண்ணியை தெளித்து விட்டுட்டாரு. அப்படியே அண்ணனுக்கு ஒரு தேங்க்ஸை சொல்லிட்டு வெளியே வந்தாச்சு. போட் ரைடை முடிச்சுட்டு வெளியே வந்தோடனே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ராட்டினம், கார் வச்ச ராட்டினம். அது வந்து ஒன்லி கிட்ஸ் தான் அலோடா, நம்மளை வெளியே வர சொல்லிட்டாங்க. சரி ஓகேன்னு நம்ம வெளியே வந்துட்டோம். அதில் என் பையனும் உட்காரல, அவனும் கொஞ்சம் நேரம் உட்கார வச்சு பார்த்தோம், அழுதான்னு சொல்லிட்டு அவனையும் கூப்பிட்டு வந்தாச்சு. அப்படியே அதை முடிச்சுட்டு வெளியே வந்தீங்கன்னா அப்படியே இந்த குழந்தைங்க விளாட்ற ஐட்டம்ஸ் எல்லாமே ஒன்று ஒன்றா இருக்கும். அந்த ராட்டினம், அதுக்கப்புறம் வந்து இது ஊஞ்சல், அப்புறம் இந்த ட்ரெயின் போகிறது. ஸோ இதெல்லாமே ஒன் பை ஒன்னாக நீங்கள் பார்க்கலாம். உண்மையிலுமே சொல்கிறேன், இங்கே இருக்கவங்களே நிறைய பேர் வந்து இங்கே தான் வந்துட்டுருக்காங்க போல். Yelagiri ஊரில் இருக்கவங்க, மலைக்கு கீழே இருக்கவங்கலாம் சாட்டர்டே சண்டே ஆனால் இங்கே தான் வருவாங்க போல் இருக்குது. ஏன்னா இங்கே வந்து அவ்வளோ கூட்டமாக தாங்க இருக்குது. ஏன்னா இது வந்து ஒரு நார்மல் ஒர்க்கிங் டே, பட் ஆனால் இங்கே ஏன் இந்த டைம்லேயும் கூட்டமாக இருக்குது அப்படின்னு எனக்கு புரியல. அதுவும் நல்லா வெயில் அடிக்கிற நேரத்தில் தான் இங்கே வந்திருக்கோம். பட் இந்த டைம்லேயும் இவ்வளோ கூட்டமாக இருக்குன்னா வீக்கெண்டு, மந்த்து, இந்த மே ஏப்ரல் மேலாம் ஏதோ சொல்கிறாங்களே, அதெல்லாம் வந்தால் அவ்வளோதான் போல இருக்குது. பாருங்கள் ட்ரெயின் போகுது பார்த்தீங்களா? ட்ரெயின் ஒரே இடத்துல சுற்றிக்கிட்டு இருக்குது, எங்கே தான் போக போகுதுன்னு தெரில. பாருங்கள் பசங்கள்லாம் வந்து சர்க்கஸ் விளையாண்டுட்டு இருக்காங்க. ஒரு மாதிரி ஜாலியாக தாங்க இருக்குது. உள்ளே வரும்போது நானும் யோசித்தேன், என்ன என்னடா இது, என்ன இருக்க போகுது அப்படின்ற மாதிரி. ஆனால் உண்மையிலுமே ஒர்த்து தான். boat ride தானே, சும்மா உட்காந்துருக்க போகிறோம், அதில் போகிறதுல என்ன பெருசாக இருக்க போகுதுன்னு. ஆனால் அப்படி இல்லைங்க அந்த ஃபீலு. அது உண்மையிலுமே ஒரு தனி ஃபீல் தாங்க. அந்த காற்று சொன்ன மாதிரி பயங்கரமான ஒரு ஃபீல் தான். நீங்கள் அதை அனுபவிச்சா தெரியும். ஐம்பது ரூபாய்க்கு ஒர்த்தாக இருக்குங்க. நான் வந்து ரொம்ப ஓவராக என்னப்பா நீ இப்படிலாம் சொன்னியா அப்படிலாம் சொன்னியெல்லாம் கேட்காதீங்க. உண்மையிலுமே கொடுக்குற ஐம்பது ரூபாய்க்கு நீங்கள் போட்டில் போனால் எந்த ஃபீல் இருக்குமோ அந்த ஃபீல் நல்லாவே இருக்கும். ஸோ நாம் அப்படியே என்னென்னு பார்த்தீங்க, எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஏரியை திறந்து விட்ற இடம் மாதிரி ஒன்று இருந்துச்சு. சரி ஓகே, அதை கிட்ட கொண்டு எடுத்துகிட்டு போய் உங்களுக்கு காட்டலாம், அது அதை வந்து ஒரு வீடியோவில் எடுத்து உங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போயிட்டுருக்கேன். அந்த இடத்துல கிராஸ் பண்ணி கூட போக முடியாது போல், ஏதோ கேட்லாம் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க, எதுக்குன்னு தெரில. பட் வந்து அங்கேருந்து உங்களுக்கு காட்டினா பார்க்க நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக இப்போ அங்கே போய்கிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் யாரெல்லாம் இந்த Yelagiri க்கு வந்திருக்கீங்க, இதில் வந்து உண்மையுமே உங்கள் வந்தவங்களுக்கு இது பிடிச்சிருந்துச்சா இல்லை பிடிக்கலையா, இதில் என்ன மாற்றலாம், இன்னும் இதில் இன்னும் என்னெல்லாம் பண்ணால் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு உங்களுக்கு தோணுது, எல்லாத்தையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வந்து நம்ம ஊர்லேயே இவ்வளோ நல்ல நல்ல இடம்லாம் இருக்கும்போது தேவையில்லாமல் வெளியூர் போய் ஏன் காசை வீணாக்கணும், என்ன சொல்கிறீங்க? நம்ம ஊரே நம்ம நல்லா வந்து இன்னும் பெருசாக டெவலப் பண்ணலாம் இல்லையா? ஸோ அதுதான் சொல்லணும்னு தோணுச்சு, அதனால் சொன்னேன். ஸோ இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இதை க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க, எதுக்குன்னு தெரில. ஸோ இங்கே பாருங்கள், இதுதான் வந்து இந்த ஏரியை திறந்து விட்ற இடம் போல் இருக்குது. இந்த இங்கேருந்து திறந்து விட்டாங்க அப்படின்னா இந்த லெஃப்ட் சைடில் இருக்க ஊருங்களுக்கெல்லாம் போகும் போல் இருக்குது. சரி, சுற்றி சுற்றி ரொம்ப பசிச்சு, வாங்க போய் ஏதாவது சாப்பிடுவோம். பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து வெரைட்டி வெரைட்டியாக ஐட்டம்ஸ்லாம் வச்சுருக்காரு. எறா, மீன், அதுக்கப்புறம் சிக்கனு எல்லாமே வறுக்கிறதுக்கு ரெடியாக வச்சுருக்காரு. நம்ம நார்மலாக பீச்சுக்கு போனோம்னா பார்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி கலவையில் பக்காவாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ நமக்கு என்ன வேணுமோ கேட்டு ஆர்டர் பண்ணிக்க வேண்டியதான். ஒன்று ஒன்று ஒரு ஒரு ரேட்டு சொல்கிறாப்புல. உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை வந்து பக்காவாக ஃபிக்ஸ் பண்ணிக்க. நமக்கு வவ்வால் மீன் ரொம்ப பிடிக்கும், அதில் ரெண்டு செட்டு போட சொன்னோம். சரின்ட்டு அதில் ஒரு ரெண்டு செட்டு நமக்கு வந்து போட்டு கொடுத்தாப்புல.
நல்லா வெயிட்டெல்லாம் போட்டு செக் பண்ணி தான் கொடுத்தாப்புல. அது ஒரு எவ்வளோ வந்ததுன்னா கிட்டத்தட்ட ஒரு டூ ஹண்ட்ரட் நினைக்கிறேன். நாலு மீனோ ஆறு ஆறு மீனோ வந்துச்சு. எக்ஸாக்டாக தெரில, சாப்பிட்டதப்போ மறந்து போச்சு எவ்வளோக்கு வாங்கினோன்னு. பட் ஆனால் ரொம்ப அதிகம்லாம் கிடையாது, ஓரளவுக்கு ரீசனபிளான ப்ரைஸில் தான் இருந்துச்சு. ஸோ அதை வாங்கியாச்சு. வாங்கிட்டு இந்த இந்த நமக்கு வேறு பயங்கரமான பசி வேறு, நம்ம நடந்துக்கிட்டே இருக்கோமா. ஸோ வந்ததுலேருந்து வேறு சாப்பிடல, ரூம் செக்கிங் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு டீயோ காஃபியோ குடிச்சிட்டு தான் கிளம்பிட்டோம். ஸோ அதனால் சாப்பிட்ணுங்கிறதுனால அந்த மீன் கூட சேர்த்து கொஞ்சம் எறாவும் வாங்கியிருந்தோம், எறாவும் சிக்கனும் வாங்கியிருந்தோம். ஸோ எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு, ரொம்ப மோசம் அப்படின்லாம் சொல்ல முடியாது, எல்லாமே பக்காவாக இருந்துச்சு. அண்ணன் கிட்டத்தட்ட வந்து ரொம்ப நாளாகவே கடை போட்டிருக்காங்களாம், ரொம்ப நாளாகவே கடை போட்டிருக்காங்களாம். அவரும் அதான் சொல்கிறாரு, ஏப்ரல் மேலே வரும்போது கொஞ்சம் வந்து பார்த்து வாங்க, கூட்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஒரு வழியாக வாங்கியாச்சுங்க. அண்ணன் சுட சுட போட்டு கொடுத்துட்டாப்புல. வாங்கிட்டு மீன் சாப்பிட உட்காந்துட்டோம். அந்த பாருங்க என் பையன் ரெடி ஆகிட்டான், அவனும் நானும் என் பையனும் மீன் சாப்பிட போகிறோம். ஸோ சாப்பிட்டு இங்கே எப்படி டேஸ்ட் இருக்குன்னு சொல்கிறேன். சரியாக தான் வறுத்துருக்காங்க வவ்வால் மீன். வவ்வால் மீன் நீங்களாம் சாப்பிட்ருக்கீங்களான்னு தெரில, சாப்பிட்ருக்கவங்க கமெண்ட் பண்ணுங்கள் வவ்வால் மீன் எப்படி இருக்குன்னு. எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஏன்னா வஞ்சரத்துக்கு அப்படியே ஜெராக்ஸ் எடுத்த மாதிரி இருக்கும். நல்லா அந்த எட்ஜில் இருக்க அந்த கொழுப்புலாம் சூப்பராக இருக்கும். வாங்க இதை சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுவோம்.
விளையாடுறீங்க அங்க பாருங்க.
உண்மையிலுமே இந்த Yelagiri போட் ஹவுஸ் பயங்கர ஒர்த்துங்க. வந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இதோட நான் இந்த வீடியோ முடிக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.
இது எவ்வளோ எத்தனை வருஷம் இருக்கும் இது உயிரோட?
ஹியூமனோட லைஃப் அதிகம். அது ஹெல்த்தியா இருந்ததுன்னா நூறு வயசு வரையுமே இருக்கும்.
நூறு வயசு இருக்குமா? எப்படி இந்த மாதிரி திடீர்னு ஆக்ரோஷமா ஆகுது அந்த மாதிரி ஏதாவதா, இல்ல
அது டிஸ்டர்ப் பண்ணா அந்த மாதிரி ஆகும்.
கடிக்கிறதுல அந்த மாதிரி?